பாறை மறைவுல நின்று காத்து கொண்டிருந்த காபாலிகை, வஞ்சக பிக்ஷுவே! காபாலிகை இன்னும் சந்தேகம் நீங்காதவளா? அதன் பலனாகத்தான் இப்போது இங்கே அனாதை பிரேதமாக கிடக்கிறான். நீலகேசியை எதிர்ப்பவர்கள் யாராயிருந்தாலும் நீர் என்னை மறுபடியும் ஏமாற்ற பார்க்கிறீர். வானத்தை நோக்கி கைகளை தூக்கி பல தெய்வங்களின் பேரில் ஆணையிட்டு சபதம் செய்த பிக்ஷு மறுபடியும் கீழே உட்கார்ந்து புலிகேசியுடைய உயிரற்ற உடலை எடுத்து தம்முடைய மடி மேல வச்சுக்கிட்டாரு. தம்பி, நீ சாகவில்லை. இத்தனை நாளும் நாம் ஓர் உயிரும் இரண்டு உடலுமாக வாழ்ந்து வந்தோம். இப்போது உயிரைப் போல் உடம்பும் ஒன்றாகிவிட்டோம். என் உயிரோடு உன் உயிர் ஒன்றாக கலந்து விட்டது. இனிமேல் நீதான் நான், நான் தான் நீ, இரண்டு பேர் இல்லை. இப்படி உருகி கனிந்த குரல்ல சொல்லிட்டு புத்த பிக்ஷு தம்முடைய தேகம் முழுவதும் குலுங்கும்படியா விம்மி விம்மி அழுதாரு. சுய பிரக்ஞைய அறவே இழந்து சோகக்கடலின் அடியில அவரு ஆழ்ந்து விட்டார்னு தோணுச்சு. இரவு விரைவா போயிட்டு இருந்துச்சு. சந்திரன் மேலே மேலே வந்து கொண்டிருந்துச்சு. பாறைகள் மரங்களுடைய நிழல்கள் வர வர குட்டையாகிக் கொண்டே வந்துச்சு. நெடுநேரம் பாறை மறைவுல நின்று காத்து கொண்டிருந்த காபாலிகை கடைசியில பொறுமையை இழந்தா. மெதுவா பாறை மறைவிலிருந்து வெளிப்பட்டு மெல்ல மெல்ல அடி மேல அடி வச்சு நடந்து வந்தா. பிக்ஷுவுக்கு பின்புறத்துல வந்து நின்னு அவரோட தோள்களை லேசா விரல்களால தொட்டா. புத்த பிக்ஷு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாரு. ரஞ்சனி, நீதானா அப்படின்னு சொன்னாரு. ஆம், நான் தான் அப்படின்னு சொன்னா காபாலிகை. இன்னும் நீ போகவில்லையா அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. போக சொல்லி ஆக்ஞாபித்தால் போய்விடுகிறேன்னு காபாலிகை சொன்னான். வேண்டாம், இரு. இந்த பெரிய உலகில் என் பேரில் அன்பு உடையவள் நீ ஒருத்திதான் இருக்கிறாய் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. என் பேரில் அன்பு கொண்டவர் ஒருவருமே இல்லைன்னு காபாலிகை சொன்னான். ஹா, ரஞ்சனி, ஏன் அப்படி சொல்லுகிறாய்? நான் ஒருவன் இல்லையா அப்படின்னு கேட்டாரு பிக்ஷு. சற்று நேரத்துக்கு முன்னாடி அவருடைய குரல்ல தொனித்த சோகம் எங்கேயோ போய் இப்ப அதுல கபடம் கலந்த நைச்சிய பாவம் தொனிச்சுது. அடிகளே, ஏன் இந்த பேதையை ஏமாற்ற பார்க்கிறீர்? இந்த கோர அவலட்சண உருவத்தின் பேரில் யாருக்குத்தான் பிரியம் ஏற்படும்னு காபாலிகை கேட்டா. காதலுக்கு கண்ணில்லை என்று நீ கேட்டதில்லையா? நீ எத்தனை குரூபியா இருந்தாலும் என் கண்ணுக்கு நீதான் ரதின்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. வஞ்சக பிக்ஷுவே, ஏன் இப்படி மனமறிந்து பொய் சொல்லுகிறீர்? என்னை இந்த அலங்கோலமாக்கியது நீர்தானே. என் பேரில் அன்பு இருந்தால் இப்படி செய்திருப்பீரா அப்படின்னு கேட்டா அந்த கோர காபாலிகை.
ரஞ்சினி, இதை பற்றி எத்தனை தடவை உனக்கு சொல்லிவிட்டேன்? அஜந்தா சித்திரத்தை போன்ற அற்புத அழகோடு வாதாபி அரண்மனையில் நீ இருந்தால் யாராவது ஒரு ராஜகுமாரன் உன்னை அபகரித்து கொண்டு விடுவான் என்றுதானே இப்படி செய்தேன் அப்படின்னு பிக்ஷு சொன்னார். என்னை தாங்களே அபகரித்து கொண்டு போயிருக்கலாமே, யார் வேண்டாம் என்று சொன்னது அப்படின்னு காபாலிகை கேட்டா. அதையும் தான் உனக்கு 1000 தடவை சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் சொல்லுகிறேன். நான் செய்ய வேண்டிய காரியங்கள் சில இருந்தன. முக்கியமாக புத்த சங்கத்திலிருந்து விடுதலை பெற வேண்டியிருந்ததுன்னு பிக்ஷு சொன்னார். இப்படித்தான் எத்தனையோ காலமாய் சொல்லி வருகிறீர். எப்போதுதான் உமக்கு விடுதலை கிடைக்கப் போகிறதுன்னு காபாலிகை கேட்டா. ரஞ்சினி, எனக்கு விடுதலை கிடைத்து விட்டது. உன் மனோரதம் நிறைவேறுவதற்கான பெரும் தடை நீங்கிவிட்டது. உனக்கு சந்தோஷம்தானே அப்படின்னு பிக்ஷு நயமா சொன்னாரு. சத்தியமாக சொல்கிறீரான்னு ரஞ்சனி கேட்டா. முக்காலும் சத்தியமாக சொல்லுகிறேன். நான் விடுதலை கேட்கவே தேவை ஏற்படவில்லை. புத்த சங்கத்தாரே என்னை பிரஷ்டம் செய்து விட்டார்கள். உன்னுடைய தபசின் சக்தியினால்தான் இது நடந்திருக்க வேண்டும்னு பிக்ஷு சொன்னாரு. காபாலிகை இன்னும் சந்தேகம் நீங்காதவளா, ஏன் பிரஷ்டம் செய்தார்கள்? சர்வசக்தி வாய்ந்த நாகநந்தி பிக்ஷுவை புத்த சங்கத்தார் எப்படி பிரஷ்டம் செய்ய துணிந்தார்கள் அப்படின்னு கேட்டா. அது பெரிய கதை, அப்புறமாக சொல்கிறேன். ரொம்ப முக்கியமான வேலை இப்போது நமக்கு இருக்கிறது. இதோ இந்த உடலை உடனே தகனம் செய்ய வேண்டும். யாருக்காவது தெரிந்துவிட்டால் காரியம் கெட்டுவிடும். இங்கே ரஞ்சனி, கட்டைகள் கொண்டு வந்து இங்கேயே சிதை அடுக்கு பார்க்கலாம் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. என்னால் அது முடியாது அப்படின்னு காபாலிகை சொன்னான். ஏன் அப்படி சொல்லுகிறாய்? எனக்கு உதவி செய்ய மாட்டாயா அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. புத்த சங்கத்திலிருந்து உம்மை ஏன் பிரஷ்டம் செய்தார்கள்? அதை சொன்னால் உதவி செய்வேன்னு காபாலிகை சொன்னான். சரி, சுருக்கமாக சொல்லுகிறேன் கேள். காஞ்சி மாமல்லன் படையெடுத்து வருகிறான் என்ற விஷயம் எனக்கு முன்னமே தெரியும். ஆனால் அதை சில காரணங்களுக்காக என் சகோதரனிடம் சொல்லாமல் ரகசியமாய் வைத்திருந்தேன். இது தெரிந்தபோது நான் சகோதர துரோகமும் தேச துரோகமும் செய்துவிட்டதாக இந்த நிர்மூடன் எண்ணினான். நான் உயிர் கொடுத்து காப்பாற்றி இவ்வளவு மேன்மை பதவிக்கு கொண்டு வந்த என் சகோதரன் என்னை பார்த்து உயிரோடு இருக்கும் வரையில் என் முகத்தில் விழிக்காதே என்று சொல்லி அனுப்பினான். அதன் பலனாகத்தான் இப்போது இங்கே அனாதை பிரேதமாக கிடக்கிறான். நீயும் நானும் இவனை எடுத்து தகனம் செய்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி பிக்ஷு பெருமூச்சு விட்டார். மறுபடியும் சொன்னார், இதெல்லாம் அஜந்தா சங்கிராமத்து புத்த பிக்ஷுக்களுக்கு தெரிந்தது. இத்தனை காலமும் என்னால் கிடைத்த உதவிகளையெல்லாம் பெற்று வந்தவர்கள் நான் சக்கரவர்த்தியின் கோபத்துக்கு ஆளானேன் என்று தெரிந்ததும் உடனே என்னை சபித்து புத்த சங்கத்திலிருந்து பிரஷ்டம் செய்தார்கள். அதன் பலனை அவர்களும் அனுபவிக்க நேர்ந்தது. ரஞ்சனி, நீலகேசியை எதிர்ப்பவர்கள் யாராயிருந்தாலும் தப்பி பிழைக்க முடியாது. அவர்களுடைய கதி அதோ கதிதான் அப்படின்னு பிக்ஷு சொன்னார்.
அஜந்தா பிக்ஷுக்களுக்கு அப்படி என்ன கதி நேர்ந்ததுன்னு காபாலிகை கேட்டா. வேறொன்றுமில்லை. அப்புறம் ஒரு வாரத்துக்கெல்லாம் அஜந்தா பிக்ஷுக்கள் சங்கிராமத்தை மூடிவிட்டு உயிர் தப்புவதற்கு ஓடும்படி நேர்ந்தது. நாடு நகரங்களிலெல்லாம் அஜந்தா கலை விழா, புத்த பிக்ஷுக்களின் சூழ்ச்சி, காஞ்சி மாமல்லனுக்கு ஒத்தாசையாக அவர்கள் செய்த வஞ்சகமான ஏற்பாடு என்ற வதந்தி பரவியது. வதந்திக்கு விதை போட்டவன் நான் தான். ஜனங்கள் கோபம் கொண்டு அஜந்தாவுக்கு திரண்டு போய் சங்கிராமத்தையும் அங்குள்ள சிற்ப சித்திரங்களையும் அழித்து போடுவதற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். இது தெரிந்ததும் பிக்ஷுக்கள் அஜந்தாவுக்கு போகும் அந்தரங்க பகிரங்க வழிகள் எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிட்டு வடக்கே ஹர்ஷனுடைய ராஜ்யத்தை நோக்கி ஓட்டம் பிடித்தார்கள். அப்புறம் அஜந்தாவுக்கு போக நானே பிரயத்தனம் செய்தேன். என்னாலேயே வழி கண்டுபிடிக்க முடியவில்லை. பிற்பாடு பார்த்து கொள்ளலாம் என்று திரும்பி வந்துவிட்டேன். நல்ல சமயத்திலேதான் வந்தேன். ரஞ்சனி, எழுந்திரு, சீக்கிரம் நான் சொன்னபடி செய். உடனே சிதை அடுக்கு, நெருப்பு கொண்டு வா அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. சரி, சக்கரவர்த்தியை தகனம் செய்த பிறகு என்ன செய்ய போகிறீர்கள்னு காபாலிகை கேட்டா. ரஞ்சனி, சக்கரவர்த்தியின் மரணத்தை பற்றியோ தகனத்தை பற்றியோ யாரிடமும் பிரஸ்தாபிக்க கூடாது. காற்றினிடம் கூட சொல்லக்கூடாது. இதை பரம ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் தெரியுமா அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. எதற்காக ரகசியமடிகளேன்னு காபாலிகை கேட்டா. எல்லாம் அப்புறம் சொல்கிறேன் ரஞ்சனி, இப்போது ஒரு கணமும் வீணாக்க நேரமில்லை அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. வஞ்சக பிக்ஷுவே, நீர் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, காரணம் எனக்கே தெரியும்னு காபாலிகை சொன்னான். உனக்கு என்ன தெரியும்னு பிக்ஷு கேட்டாரு. இந்த பிரேதத்தை தகனம் செய்துவிட்டு ரகசிய சுரங்க வழியாக வாதாபி நகருக்குள் போகப் போகிறீர். நீர்தான் சக்கரவர்த்தி என்று சொல்லிக் கொள்ளப் போகிறீர். சளுக்க சிம்மாசனத்தில் ஏறி அந்த காஞ்சி நகரத்து மூலியை உமக்கு அருகே உட்கார்த்தி வைத்துக் கொள்ளப் போகிறீர் அப்படின்னு காபாலிகை சொன்னான். நாகநந்தி கோபம் கொண்டு எழுந்து, உன் வாக்குப்படியே செய்கிறேன், எப்படியாவது நீ தொலைந்து போ, இனிமேல் உன்னோடு அப்படின்னு மேலும் சொல்றதுக்குள்ள காபாலிகை அவருடைய காலில் விழுந்து, அடிகளே, என்னை மன்னித்து விடுங்கள், நீர் சொல்வதை கேட்கிறேன் அப்படின்னு சொன்னான். உனக்குத்தான் என்னிடம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையே, உன்னிடம் சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. எனக்கு நம்பிக்கை உண்டாக்குவதற்கு ஒரு வழி இருக்கிறதே அப்படின்னு காபாலிகை சொன்னான். அது என்னன்னு பிக்ஷு கேட்டாரு. அந்த நடன பெண்ணை எனக்கு கொடுத்து விடுங்கள்னு காபாலிகை சொன்னான். ரஞ்சினி, இத்தனை காலம் பொறுத்தாய், இன்னும் சில நாள் பொறுத்துக்கொள். இந்த வாதாபி முற்றுகை முடியும் வரையில் பொறுத்துக்கொள். சிவகாமியை ஒரு காரியத்துக்காக காப்பாற்றி வைத்திருக்கிறேன் என்று உன்னிடம் சொல்லி வந்தேன் அல்லவா? அந்த காரியம் இப்போது நெருங்கி வந்துவிட்டது. மாமல்லன் மீது பழி வாங்கியதும் சிவகாமியை உனக்கு தந்து விடுகிறேன். பிறகு இந்த நீலகேசிதான் தட்சிண தேசத்தின் சக்கரவர்த்தி, நீதான் சக்கரவர்த்தினி. சளுக்க, பல்லவ, சோழ, பாண்டிய, வேங்கி நாடுகள் எல்லாம் நம் இருவருடைய காலின் கீழே கிடக்கப் போகின்றன.
அப்படின்னு நாகநந்திங்கிற நீலகேசி கூறிய போது நில ஒளியில் அவருடைய கண்கள் தீப்பிழம்ப போல ஒளி வீசுச்சு. காபாலிகை ஒருவாறு சமாதானம் அடைந்தவளா காணப்பட்டா. நீலகேசியுடைய சொற்படி அவ தன்னுடைய குகைக்கு போய் அங்கிருந்த விறகு கட்டைகளை கொண்டு வந்து அடுக்கத் தொடங்குனான். அப்ப நீலகேசியுடைய காதுல விழாதபடி அவ தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டா, வஞ்சக பிக்ஷுவே, நீர் என்னை மறுபடியும் ஏமாற்ற பார்க்கிறீர். ஆனால் உம்முடைய எண்ணம் ஒரு நாளும் பலிக்கப் போவதில்லை. நீர் எவ்வளவுதான் காலில் விழுந்து கெஞ்சினாலும் தேவேந்திர பதவியே அளித்தாலும் அந்த மூலி சிவகாமி உம்மை கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டாள். கடைசியாக என் காலிலே வந்துதான் நீர் விழுந்தாக வேண்டும் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டா.